ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரகலாவுக்கு வந்து செமையாக வந்து பதிலடி கொடுக்குறாங்க நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும் சேர்ந்து. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டிங்க மாப்பிள்ளை. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், நீங்கள் வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. கடைசி நேரத்தில் சிவனாண்டியை பார்க்கணுமே, செம காமெடியாக இருந்துச்சு. அத்தை நேர்மையான பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம், அதனால் வரக்கூடிய எல்லாத்தையும் வந்து நவுத்தி போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதை பற்றி கவலைப்பட வேணாம். இருப்பினும் அவனை நம்ப முடியாத அத்தை, என்ன வேணான்னு செய்யலாம், நம்ம தான் கரெக்டாக வந்து யோசிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான் மாப்பிள்ள, நம்ம ஜெயிச்சிட்டோம்னு நினச்சி சந்தோஷமும் படக்கூடாது. வெற்றி கண்ணில் பார்க்காத வரைக்கும் நம்ம எதுவும் பேசவே கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி சந்திரகலாவை மாட்டி விடுற மாதிரியே பேசுகிறாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி மயில் வாங்குறதுக்கிட்ட கேட்கும்போது, இந்த வீட்டில் நம்ம என்னெல்லாம் யோசித்தாலும் ஈஸியாக வந்து வெளியில் வந்து போகுது. அதுதான் எப்படி என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து புரியவே மாட்டேங்குது. ஏன் என்ன சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த ராமசாமி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்ச உடனே அவனுக்கும் வந்து தெரியுது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன யோசித்தாலும் தெரிஞ்சிருது. அது எப்படி, அதுதான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன சந்திரா எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ ரெண்டு மாப்பிள்ளைங்களும் சேர்ந்து என்ன தான் வந்து கோத்து விட்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரேவதி வந்து நக்கலாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மயில் வாங்கின மாப்பிள்ளை சொல்கிறது கரெக்டாக தாம்மா இருக்கும் அப்படின்னு நம்ம ரேவதியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் எங்களுக்கும் சந்தேகமாக இருக்குன்னு வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து சொன்னோன்னே செம்மையாக வந்து சாமுண்டேஸ்வரி கோவப்படுறாங்க. என்னது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு யாரோ ஒருத்தர் அந்த பக்கம் விசுவாசியாக இருக்காங்களா, அது யாராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியலையேக்கா எப்படி நைஸாக வந்து தப்பிக்குதுன்னு பார்த்தியா அத்தை, நீங்கள் ஏதோ சிவனாண்டி கிட்ட பேசுகிற மாதிரி தெரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சந்திரா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. நீ வேற அவரை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருந்தேன், திட்டுறதுக்காகவா இல்லை இங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்காகவையா அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. மாப்பிள்ளை என் தங்கச்சியெல்லாம் அப்படியெல்லாம் ஃபோன் பண்ண மாட்டா, அப்படி அவள் அந்த பக்கம் போகிறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது இந்த வீட்டில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு அவளுக்கே நல்லா தெரியும். என் கோவத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்ததில்ல, ஆனால் சந்திரகலா பார்த்துருக்கா, அப்படியெல்லாம் ஒரு தவறுலாம் நடந்திருக்காது, எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வேற யாருக்கிட்டேருந்து இந்த விஷயம்லாம் வந்து வெளியில் போக போகுது அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடா என் மேலே வந்து பழி போடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை இதெல்லாம் உண்மை நினச்சிட்டிங்களா, சும்மா விளையாண்ட அத்தை, நீங்கள் எவ்வளோ பெரிய விசுவாசின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்கத்தை நான் உங்ககிட்டலாம் வந்து பிரச்சனைக்கு வந்து போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியாக்கா உன்னோட ரெண்டு மாப்பிள்ளையும் என்னை மட்டும்தான் வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க, சந்தேகம் நல்லது தான் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நமக்குள்ளேயே வந்து சந்தேகப்பட்டால் தான் நம்ம அடுத்தடுத்த அடி வைக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுதான் மயில் வாகனம் மாப்பிள்ளையும் நம்ம ராஜா மாப்பிள்ளையும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா அது போக போக விட்டால் என்னையே அடித்து இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சாமுண்டேஸ்வரிலேருந்து எல்லாரும் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு என்னத்த இப்பயே மாட்டி விட்டுறணும்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? எப்படி அத்தை உங்களை அதுக்குள்ளெல்லாம் இந்த வீட்டை விட்டு அனுப்புவோம்? உங்கள் புருஷன் இங்கே வரணும், வந்து நமக்கு சேவகம் வந்து செய்யணும்னு சொல்லி தானே சவால் விட்டுருக்காப்புல. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நீங்களே பார்க்கணும், நீங்கள் தான் உங்கள் கையால் விளக்கமாறு எடுத்து கொடுக்கணுங்கிற மாதிரி சாமியாக வந்து மயில் வாகனம் வந்து நக்கல் அடிக்கிறாங்க. பார்ப்போண்டா பார்ப்போம் யார் இது பண்ண போகிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே, எதுக்குங்க அவங்கள போய் வம்புழுக்கிறீங்க, சும்மானு இரு சகலை, நம்ம அத்தையை எப்படியெல்லாம் வந்து மாட்டி விட்டுருக்காங்க, எனக்கு பார்த்தாலே கோவம் கோவமாக வருது. சாமுண்டேஸ்வரி அத்தை வேற நம்புகிறாங்க, என்ன பண்ணுறது, கூட பிறந்த தங்கச்சியாச்சு அதனால தான் நம்புகிறாங்க. ஆனால் என்னைக்காவது இந்த விஷயம்லாம் தெரியும்ல, அப்போ பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம என்ன திட்டம் போட்டாலும் அடுத்த நொடியே இங்கேருந்து சிவனாண்டிக்கு வந்து தெரியுது, அது இவங்க மூலியமாக தானே தெரியுது, அதனால தான் கடுப்பாகவே வருது அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் சகல சிவனாண்டியை வந்து லேசு போகல வந்து விடக்கூடாது, இன்னமும் ஆட்டம் வந்து முடியல அப்படின்னு சொல்லி நம்ம ராஜா வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறப்பா, நமக்கு தானே ஆதரவு ரொம்ப அதிகமாக இருக்குது, இருப்பினும் அவன் என்ன வேணாலும் வேலையை வந்து செய்யலாம், நீ சொல்கிறத பார்த்தா அங்கேயே போய் பர்ஃபார்ம் பண்ணுவாங்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்படி தான் நானும் நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரிப்பா நீ போய் தூங்கு, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரேவதி இப்போ எப்படி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாங்க, நானும் பாட்டிக்கிட்ட பேசணும், பாட்டி எப்படி இருக்காங்கன்னு நம்ம கொஞ்சம் கூட வந்து கவனிக்கவே இல்லையேன்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னப்பா யார் வந்து ஜெயிக்கிற மாதிரி தெரியுது, என்னைக்கு வந்து முடியுது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதெல்லாம் இன்னும் மூணு நாலு நாள் ஆகும் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா தான்ப்பா இருப்பேன், எப்படியோ சாமுண்டேஸ்வரிக்கு நான் என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சுருக்கேன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி, நீங்கள் பெரிய மனசுத்தனமாக உங்கள் மருமகளை மன்னிக்கிறீங்க, ஆனால் உங்கள் மருமக உங்கள் மேலே தான் ரொம்ப கோபமாக இருக்காங்களே பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, அவளுக்கு உண்மை எதுன்னு நிரூபிக்க வேண்டிய நேரம் வருமா? அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு சாமுண்டேஸ்வரி எவ்வளோ தங்கமான பொண்ணுன்னு உனக்கே தெரியும், அவள் ஒன்றும் மன்னிப்பு என்கிட்ட கேட்கக்கூடாதுன்னெலாம் இல்லை, ஆனால் என்னை பற்றியும் ஐயாவை பற்றியும் தப்பு தப்பாக புரிஞ்சிருக்கா, அதனால தான் வந்த வினையே, அது மாதிரி நம்ம சூழ்நிலை அமைஞ்சு போச்சு, முத்துவேலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பாட்டிலேருந்து எல்லாரும். சரிப்பா சாமுண்டேஸ்வரி எப்படி இருந்தாலும் ஜெயிக்க வச்சிரு, பேராண்டி நீ இருக்க, இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பாட்டின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயா கடவுளே எப்படி இருந்தாலும் முருகா சாமுண்டேஸ்வரி வந்து ஜெயிச்சிடணும், ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ஊருக்கே நல்ல காலம் வரணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரெண்டு மாப்பிள்ளைங்கள் நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குங்க, எப்படிங்க இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க தனக்காக யோசிச்சதே இல்லை, இந்த குடும்பத்துக்காக தான் யோசிச்சாங்க. எனக்கு அப்புறம் இந்த குடும்பம் எப்படி வந்து யோசிப்பாங்கன்னு நினச்சி திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் மயில் வாகனமும் இப்போ நம்ம ராஜா மாப்பிள்ளையும் சூப்பராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியும் பொறாமையும் இல்லாமல் அப்படியே வந்து அண்ணன் தம்பி போல் நல்லா பழகிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரை பற்றி தான் நமக்கு தெரியுமேம்மா, நல்ல குணம். இது எல்லாத்துக்குமே கடவுளுக்கு தாம்மா நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இது மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளையை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் அவங்க என்ன சொன்னாலும் நம்ம நம்பணுமா? ஏதாவது ஒன்று விஷயம் நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருந்தா அதையும் நம்ம மன்னிக்கணும். என்ன சொல்கிறீங்க, பொய் சொல்லியிருந்தாவா? என்ன பொய்?
இல்லைம்மா, நம்ம ஜெயிக்கணும், நம்ம குடும்பத்துக்காக அவங்க என்ன செஞ்சாலும் கரெக்டாக இருக்கும்னு போகிற போக்கில் வந்து அப்படியே வந்து அபிராமியோட பையன்னு தெரிஞ்சிருந்தாலும் நீ ஏற்றுக்கணுங்கிற மாதிரி ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க. சரிங்க, நம்ம குடும்பத்துக்காக தானே சொல்கிறாங்க, அவங்கள நான் எக்காரணம் கொண்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், அது போதுமா எனக்கு, இந்த சாமுண்டேஸ்வரி எனக்காக நீ எனக்கு சத்தியம் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னோன்னே, எக்காரணம் கொண்டும் நம்ம மாப்பிள்ளைய விட்டு கொடுக்க கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க இதுக்கெல்லாம் எதுக்குங்க சத்தியம் கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் அம்மாக்காக இவ்வளோ வந்து பாடுபட்டுட்டு இருக்கேன், ஆனால் பாட்டி தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்போ எங்கள் அம்மா நிம்மதியாக இருக்காங்கன்னா இதுக்கு காரணமே வந்து பாட்டி தான். அவங்களுக்கு நீ ஏன் கிரெடிட் எதுவும் வாங்கி தரக்கூடாதா அப்படின்னு சொன்னோன்னே, சொல்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் சொன்னதுக்கப்புறம் உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதனால் இந்த விஷயத்தை வந்து விட்டுறியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க, ஆனால் இதுக்கு வேறு வழியே இல்லையா, ரெண்டு குடும்பத்தையும் எப்படி நீ ஒத்துமையாக்க போகிற அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கரெக்டு தான், ஒத்துமையாக்கணும் தான், எனக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் என்ன பண்ணுறது, அம்மாவுக்கு அத்தைக்கும் புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. அவங்க இப்போதைக்கு அவங்களுக்கு சாதகமாக பேசுகிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. எப்பெல்லாம் பரமேஸ்வரிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சோ அப்போ அவங்கள கட்டுக்குள்ளே கொண்டே வர முடியாது. அவங்க சொல்கிறது தான் செய்வாங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் வெளியில் போறியா இல்லையாங்கிற மாதிரி ஒரே வார்த்தையை சொல்கிறதுனால நம்மளாலையும் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லி சம கோவமாக வந்திருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. இதுக்கு என்ன காரணம் வந்தாலும் சரி, யார் எதிர்த்தாலும் நான் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன் அப்படின்னு அவரோட ஒரிஜினல் பேரை வந்து சொல்லலான்னு வராங்க. என்ன சொன்ன? இல்லை ராஜா, நான் உனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேங்கிற மாதிரி சொல்ல வந்தேன். நல்ல வேளை இவர் கார்த்திங்கிற விஷயத்த சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம ரேவதி. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.